தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் மக்கள் மேம்பாட்டு அறக்கட்டளை நிர்வாக இயக்குநராக சில சமூக ஆர்வலர்கள் மக்கள் மேம்பாட்டு அறக்கட்டளை மேற்பட்ட மரக்கன்றுகளை சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் ஏரியாவில் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்பதுமல்லாம தண்ணீர் ஊற்றி வளர்த்து வருகிறோம் அதுக்கு நீர் ஆதாரத்தை எங்களால் முய முயன்ற அளவுக்கு போர்வெல் அது சம் இதுகளில் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இப்போ ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான சந்திரசுடேஸ்வரர் கோயிலில் மூன்று ஆண்டுகளாக மரக்கன்றுகளை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டு நீர் சொட்டு நீர் பாசனம் அமைத்து வளர்த்து வருகிறோம் இப்போ இந்த வா இந்த ஆண்டு மழை பொய்த்து போனதால் அருள்மிகு சந்திரசூடத்திருக்கோயிலில் டேம் டேம் அமைச்சு மூணு மூன்று இடங்களில் டேம் அமைச்சு வருடம் முழுவதும் பண்ணி இருக்கிற மாதிரி ஏற்பாடு செஞ்சு இப்போ அதை ஜேசிபி இந்த மாதிரி இயந்திரங்கள் மூலமாக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அதே மாதிரி நான் ரோட்டு ஓரங்களில் இரநூறுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டு மண் பற்றலை பற்றாக்குறை இருக்கிறனால இந்த டேமில் இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து அங்கே கொட்டி அதுகளையும் அங்கே அந்த கல் செங்கல் வச்சு கட்டி இப்போ மா பக்தர்கள் வர்றவங்க அந்த மரத்தடியில் உட்காந்து இலைப்பாரி மேலே மலையில் ஏறுற அளவுக்கு பசுமை புரட்சி ஏற்படுத்தும் வகையில் இந்து அறநிலத்திரையுடன் இணைந்து செயல்பட்டுக்கிட்டு வர்றேங்கய்யா இது இன்னும் மேல் மேலும் திறன்பட செயல்படுத்துருக்கு ஒசூரில் இருக்கிற சமூக அலுவலர்கள் அனைத்து அனைவரையும் இந்த செய்தி வழியாக அனைவரையும் வரவேற்கிறோம் அந்தாலும் இன்னமும் மேம்பட்டு தேவையான இந்த ஒசூர் சந்திரசூழ கோயில் மலையை வருங்காலத்தில் வர்ற நம்ம இளைய தலை இளைய தலை முறைகளுக்கு பசுமை புரட்சி ஏற்படுத்துகிற பசுமையை உருவாக்கிட நம்மளால இன்னும் நிறைய சேவைகளை பசுமை புரட்சியில் உருவாக்க முடியும் என்பதை இந்த செய்தி வாயிலாக வருஷமா இதை பத்தி யாரும் இந்த மாதிரி தூர்வாரது கிடையாது இப்ப நீங்க எப்படி எந்த வகையில இல்லைங்க இதுல வந்து கடந்த நான்கு ஆண்டுகளாக கோயிலுக்கு நாங்க மரக்கண்ணு ஓனிக்கிட்டு இருக்கிறோம் இதுல வந்து போய்கிட்டே இருக்கிறோம் வந்து போயிட்டு இருக்கிறப்ப நாங்க தண்ணிக்காக அந்த மரக்கன்றுகளை வளர்க்கிறதுக்கு தண்ணிக்காக ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம் ஃபர்ஸ்ட் இயர் வந்துட்டு கண்ணு வந்து இரநூறு மரக்கண்ணு வச்சு ஒரு கண்ணு கூட எங்களால் காப்பாற்ற முடியல அடுத்த ஆண்டு இந்த எப்படி இதை காப்பாற்றணும் அப்படிங்கிற இந்த த மரக்கண்ணியலுக்கு தண்ணி இல்லாதனால தான் இவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறான் அப்படிங்கிறதுக்காக மேலே வந்துட்டு அந்த பக்தர்கள் கை கால் கழுவிவிட்டு போகிற தண்ணீரை சேமித்து அதோட வணிகர் ஓசூர் வணிகர் சங்கம் சார்பாக ஒரு போர் ஒன்று போட்டு கொடுத்தாங்க அந்த போரில் இருந்துவிட்டு சொட்டு நீர் அமைச்சு இந்த மாதிரி காப்பாற்றிக்கிட்டு வந்தோம் அந்த இது அந்த டைமில் இந்த ட டேமெல்லாம் பார்க்குறப்ப இங்கே உள்ள லோக்கலில் உள்ள மக்கள்லாம் கே கேட்குறப்ப அதனுடைய நன்மை நன்மைகளை பற்றி சொன்னாங்க அப்புறம் அதெல்லாம் வந்துட்டு நாங்கள் அனலைஸ் பண்ணுறப்ப இந்த டேமை வந்து நம்ம தண்ணியை முன்னூத்தி அறுபது நாளும் தண்ணியை சேமிச்சு வச்சுட்டா இங்க இருக்கிற மரக்கண்ணிகளுக்கும் சரி ஆடு மாடுகளுக்கும் சரி நம்ம கடந்த ரெண்டு மூணு வெயிலின் தாக்கம் இதுவரைக்கும் ஒசூர்ல இந்த ஒசூர்ல இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இந்த வெயிலின் தாக்கம் இந்த வருஷம் எவ்வளவு தூரம் இருந்தது அப்படின்ட்டு அந்த பறவைகள் மயில் மயிலினங்கள் இங்க கோயில நிறைய இருக்கு இது எல்லாம் தண்ணியும் குடிக்கணும் அப்படிங்கிறது இங்க உங்களுக்கு தாக்கம் வந்தது அது உடனே எங்களுடைய அறக்கட்டளையினுடைய செயலாளர் திரு கேஜி சிவகுமார் ஐயா அவர்கள் தொழில் அதிபர் அவர்கிட்ட சொல்லி நாங்கள் இந்த மாதிரி பேசினோம் உடனே மீட்டிங் போட்டோம் எங்கள் மீட்டிங்கில் போட்டு உடனே இதை இம்மிடியட்டாக அதுக்குண்டான ஆவணம் செய்யணும் அப்படின்னு சொன்னதுனால உடனே அடுத்த ரெண்டு நாட்களே வேலையை தொடங்கியிருக்கிறோம் மூணு டேம் அவன் ஆல்ரெடி இருந்ததை இதுல இருக்கிற மண்ணுகளையும் எடுத்து மரக்கன்றுகளுக்கு தேவையான அளவுக்கு மண்ணும் வந்துருச்சு ஒரு வரி அதுகளுக்கும் இன்னும் இருக்கும் மண்ணு வந்து நல்ல இருக்கு மக்கிருக்கு செடி வந்து வளர்ச்சி ஆகும் கண்டிப்பாங்கய்யா இதுல வந்துட்டு இது வந்து மண்ணுங்கிறத காட்டலாம் ஒரு உரமா அந்த மரம் வந்து வளர்ச்சி பெரிய நம்ம எதிர்பார்த்த நம்ம அந்த மலை வந்துட்டு பசுமை புரட்சியை உருவாக்கணுங்கிறதான் பாறைகள் நிறைந்த மலை இது இந்த பாறைகளே தெரியாத அளவுக்கு பசுமையை உருவாக்கணுங்கிறதுல ஒரு மோட்டிவா செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ஐயா ஒரு தொழில் தொழில் நிறைந்த பெரிய மாநகரம் வளர்ந்து வருகிறது ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னாடி இருந்த ஒசூருக்கும் இன்னைக்கு இருக்கிற ஒசூருக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழில் துறைங்கிற தொழில்துறையை சார்ந்து வர்றதுனால இந்த இயற்கை வளங்கள் அனைத்தையும் அழித்து விட்டார்கள் அந்த இயற்கையை நம்ம மீண்டும் மீ மீண்டெடுக்கும் வகையில் மக்கள் மேம்பாட்டு அறக்கட்டளை பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது நாங்கள் வருத வருடத்தின் அனைத்து நாட்களிலும் மரக்கன்றுகளை ஒன்று தண்ணீர் ஊற்றுவதற்கு ரெடியாகவும் த தயாராகவும் இருந்து வருகிறோம் அதுபோல் பறவை இனங்கள் குருவிகள் இதுகள் இதுகளெல்லாம் பாதுகாக்கும் வகையில் நீர் நீர் அங்கே சின்ன சின்ன செட் டாம்கள் அமைப்பு அதுகளுக்கு அதுகளையும் நாம் வளர்ச்சிக்கு கொண்டு வர பாதுகாக்கும் வகையில் அதுக்கும் சில முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறோம் இன்னும் சொல்லப்போனால் ம பறவைகள் மனிதர்கள் பறவைகள் இல்லாமல் மனிதர்களால் வாழ முடியாது ஆனால் மனிதர்கள் இல்லாமல் பறவைகள் வாழ முடியும் அந்த ஒரு இதை இயற்கையை போற்றுவதற்காக இனங்களை பாதுகாக்கிறதுக்கும் மக்கள் மேம்பட்டு அறக்கட்டளை பெரிய முயற்சியில் எடுத்துக்கிட்டு இருக்கு இதோட சேர்ந்து செயல்பட ஆர்வமுள்ள சமூக ஆர்வலர்கள் தொழிலதிபர்கள் இவர்கள் யார் வந்தாலும் இணைந்து இன்னும் மேலும் இழந்த பசுமையை உருவாக்கிட அன்பு அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம் நன்றி வணக்கம் மக்கள் ஓசூர் மக்கள் மேம்பாட்டு அறக்கட்டளை தொடர்புக்கு சிக்ஸ் த்ரீ எயிட் ஃபைவ் டபுள் ஃபோர் நைன் டபுள் டூ ஜீரோ நம்பருக்கு தொடர்பு கொண்டால் நாங்கள் எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்து உங்களை தொடர்பு கொண்டு மரக்கன்றுகளை நடுவதற்கு ரெடியாக இருக்கிறோம் இங்கே தாங்க ஒரு பத்தாயிரம் லிட்டரு தொட்டி கட்ட போகிறாங்க இங்கே வந்துட்டு ஒரு ஆறாயிரம் லிட்டர் தொட்டி கட்டி இருக்கிறோம் இந்த தண்ணியெலாம் அங்கே வந்து பத்தாயிரம் லிட்டர் வந்து கழிவு நீர் வர்றது இந்த தண்ணி இங்கே இந்த பத்தாயிரம் லிட்டர் கட்டி லிப் பண்ணி கிராவிட்டி போர்ஸில் கொண்டு போகிறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு தொழிலதிபர் வந்து இந்த தொட்டி கட்டி கொடுக்குறேன்னு முயற்சி போக்கு கொடுத்துருக்குறாரு எல்லாம் செயலாளர் அடிக்கடி செயலாளர் தான் அடிக்கடி Thank you.